Tamil வணக்கம். தைவானில் லாய் சிங் டி நேற்று மிக ஆடம்பரமாக தன்னுடைய பதவியை ஏற்றிருக்கின்றார். சீனாவிற்கு அவர் கூறியிருக்கும் அதிரடி கருத்துக்கள் பலத்த சினத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தைவான் மீது தாக்குதலை நடத்த வேண்டிய தேவையை மிகவும் விரைவுபடுத்தக்கூடிய வகையில் அவருடைய பேச்சு அமைந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. லாய் சிங் டி என்கின்ற 63 வயதுடைய இவர் எப்படி சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஓர் ஏழை தொழிலாளியினுடைய மகனாக வந்தாரோ அதுபோல தைவானில் ஒரு நிலக்கரி சுரங்கத்தில் பணியாற்றியவருடைய மகனாக இருந்து இந்த இடத்திற்கு அவர் உயர்வடைந்திருக்கின்றார். தைவானை விட்டு கொடுக்க போவதில்லை. தைவானுடைய எதிர்காலம் என்ன? நம்மிடம் ஓர் நிகழ்ச்சி திட்டம் இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சி திட்டம் என்ன வெளியில் சொல்ல தயாரில்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்ற பொருள்பட அவருடைய காட்டமான உரை இடம்பெற்றிருக்கின்றது. அவர் கூறிய கருத்துக்களை எல்லாம் கேட்ட சீனா ஆத்திரத்துடன் அத்தனையையும் கிழித்து குப்பையில் வீசியது. நாம் தைவானை கேட்க நீங்கள் தைவானுக்கு சுதந்திரம் கேட்கின்றீர்களா என்பது இரு தரப்பிற்கும் இடையே நேற்று நடைபெற்ற ராஜதந்திர அரசியல் உரையாடல் போட்டியாக இருந்தது. தைவான் என்பது தனிநாடு அல்ல, அந்த தீவு நமக்கே சொந்தம். 2027க்கு முன்னதாக அதை ஏதோ ஒரு வழியில் கைப்பற்றி தாய் நிலமாகிய சீனாவுடன் இணைத்து விட வேண்டும் என்று சீன அதிபர் கூறியிருக்கின்றார். இதில் சமரசத்திற்கு இடமே இல்லை என்பது அவருடைய நிலைப்பாடு. இந்த நிலையில் சீனாவிற்கு பயந்து நடுங்கி வாழ்வதில் நமக்கு பயனில்லை. சீனாவுடன் போர் என்றால் அதை சந்திக்க வேண்டும் என்பதற்கு தைவான் தயாராகி கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த பதவியேற்பு நடைபெற்றிருக்கின்றது. சீனாவிற்கு எதிராக தைவானை சுதந்திர நாடாக ஆக்குவதற்காக இவர்களுடைய கட்சி மூன்றாவது தடவையும் வெற்றி பெற்றிருப்பது சீனாவிற்கு சினத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவருடைய பதவியேற்பு நிகழ்வின் பொழுது புகழ்பெற்ற பொம்மலாட்டம், ஹிப்ஹாப் நடனம், அதுபோல வெற்றி குறியீடை காட்டுகின்ற 10 மீட்டர் உயரமான நீல நிறமான குதிரை என்பன எல்லாம் அங்கே ஊர்கோலம் போயின. F-16 போர் விமானங்கள் ஆகாயத்தில் பறந்து மக்களுக்கு உற்சாகம் ஊட்டின. இந்த நேரம் தைவானினுடைய புதிய அதிபர் உரையாற்றுகின்ற பொழுது கூறிய கருத்துக்கள் சீனாவிற்கான கருத்துக்களாகவே இருந்தது. ஒன்று, நாங்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி, இதை மதியுங்கள் என்று கூறியிருக்கின்றார். அப்படியானால் சீனாவில் இருப்பது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி அல்ல, அது கம்யூனிச சர்வாதிகார ஆட்சி என்பது அவருடைய விளக்கமாகும். எனவே மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஓர் அரசுக்கு இருக்கின்ற பெருமதி மக்களால் தேர்வு செய்யப்படாத ஓர் அரசிற்கு இல்லை என்ற துணிப்பொருள் அதற்குள் மறைபொருளாக இருந்தது. எல்லோரும் சமம் என்று கருதுங்கள், எல்லா நாடுகளும் சமம் என்று கருதுங்கள் என்பது அவருடைய இரண்டாவது கருத்து.
சீனா சூப்பர் பவர் நாடு. 6 நாட்களுக்கு போர்க்கப்பலினால் தைவானுக்கு வருகின்ற உணவுப் பொருட்களை எல்லாம் தடுத்து விடுமாக இருந்தால் தைவான் சரணடைய வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே எல்லோரும் சமம் என்று கருதுங்கள். சீனா பெரிய நாடு, தைவான் சிறிய தீவு என்பது அல்ல, நாடுகள் எல்லாம் சமம் என்பது இரண்டாவது கருத்து. மூன்றாவது, இது சட்டபூர்வமான அரசு, இதனுடன் சேர்ந்து இயங்குங்கள். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஓர் அரசு உலகத்தில் சட்டபூர்வமான அரசுதான், அத்துடன் சேர்ந்து இயங்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. நான்காவதாக, தடுக்கப்பட்டிருக்கின்ற சீனா தைவான் உல்லாச பயணிகளினுடைய பயண ஏற்பாடுகளை தடுத்து நிறுத்தாதீர்கள், அதை தொடர்ந்து அனுமதியுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். ஐந்தாவதாக, சீனாவிற்கும் தைவானுக்கும் இடையே மாணவர்கள் பரிமாற்றம் இருக்கின்றது, அதை தடுத்திருக்கின்றார்கள். இந்த தடையை விலத்துங்கள். தைவான் ஒரு நாடு, நீங்கள் ஒரு நாடு, நாடுகளுக்கு இடையே இருப்பது போல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பது அதனுடைய கருத்தாகும். தைவான் அடிபணிந்து போக மாட்டாது என்பது அவருடைய கருத்து. மேலும் அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு, தைவானுக்கு ஒரு நிகழ்ச்சி திட்டம் இருக்கின்றது, அதைத்தான் நாங்கள் செய்வோம், அதிலிருந்து ஒரு காலமும் நிலை மாற மாட்டோம் என்று அவர் கூறினார். எனவே தைவான் அடிபணிந்து போகாது, சீனா தாக்குமாக இருந்தால் அதை எதிர்கொள்ள தயார் என்பதுதான் அவருடைய பதிலாக இருந்தது. கோபமடைந்த சீனா கூறியிருக்கின்ற கருத்துக்கள், இது மிக மிக ஆபத்தான முடிவு, தைவானை சுதந்திரமான நாடாக நீங்கள் அறிவிக்க கூடாது, அந்த தீவு சீனாவிற்கே சொந்தம் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சீனா கூறியிருக்கின்றது. இதனால் 2027 வரை தாக்கு பிடிக்காமல் சீனா இப்பொழுதே தைவானை தாக்க வேண்டிய தீவிரமான சூழ்நிலை காணப்படுகின்றது. தைவானை சீனாவிடமிருந்து பிரித்து தனியான நாடாக மாற்றுவதற்கு முயற்சி எடுப்பது மாபெரும் தவறு, இதை செய்வதல்ல, கனவில் கூட காணக்கூடாது என்பதுதான் சீனாவினுடைய நிலைப்பாடு. வெளிநாடுகளினுடைய சக்திகள் உங்களுக்கு தூண்டுதலாக இருக்கின்றது, அவர்களுடைய பேச்சை கேட்டு இவ்வாறான வேலைகளை செய்ய வேண்டாம் என்று நெருப்பு எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. புதிய அதிபரனுடைய DPP கட்சியையும் சீனா விட்டு வைக்கவில்லை. இந்த கட்சி ஒரு பிரிவினவாத கட்சி, குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற கட்சி என்று கண்டித்திருக்கின்றது. ஆனால் லாய் சிங் டி இவற்றை கருத்தில் எடுக்கவில்லை. தமது கொள்கை மாறாது. போதையில் நிற்பவன் வீட்டிற்கு வெளியால் நின்று ஓட்டின் மீது கற்களை வீசி தன் பாட்டிற்கு புலம்பிக் கொண்டிருப்பது போல தைவானினுடைய கூரையில் கற்களை வீசிக்கொண்டு சீனா எதையோ கூறிக்கொண்டிருக்கின்றது. வெளியில் நின்று கல்லை வீசுபவனுக்கு பயந்து வீட்டை விட்டே ஓடுவதோ அல்லது வீட்டை அவனுக்கே எழுதி கொடுப்பதோ எப்படி நியாயம் இல்லையோ அப்படித்தான் இதுவும் இருக்கின்றது என்பது அவருடைய வியாக்கியானமாகும். சீனாவின் கருத்தின்படி தைவான் அமெரிக்கா கொடுக்கும் துணிவில் தான் இப்படியெல்லாம் கதைக்கின்றது என்று கருதுகின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் தைவான் மீது சீனா தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அமெரிக்கா அதை எதிர்க்கும் என்று ஜோ பைடன் தொடர்ந்து கூறி வருகின்றார். ஆனால் குகைக்குள் பதுங்கி இருக்கும் சிங்கம் போல டொனால்ட் ட்ரம்ப் பதுங்கி இருக்கின்றார். அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று பதவிக்கு வருவாராக இருந்தால் தைவானுக்காக பணத்தை செலவழித்து போரிடுவாரா என்பது நம்ப முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது.
ஜோ பைடன் உறுதியாக இருக்கின்றார். பிலிப்பைன்ஸ், ஜப்பான், ஆஸ்திரேலியா இணைந்து கூட்டுப்படை பயிற்சிகளை எடுக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதில் எப்படி செயற்பட போகின்றார் என்பது அவருக்கே தெரியாது என்பதுதான் எதிர்கால சிக்கலாக இருக்கின்றது. எனவே தைவான் ஜோ பைடனை நம்பலாம், டொனால்ட் ட்ரம்பை நம்ப முடியுமா என்றால் அது ஆபத்து தான் என்கின்றார்கள். ஆனால் தைவான் மக்களினுடைய கருத்து என்ன? கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தைவான் பாராளுமன்றத்திலே கடுமையான அடிபிடி சண்டையும் மோதலும் நடைபெற்றது. மக்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், இது போன்ற கூத்தாட்டங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து விட்டோம். இது சீனர்களுக்கு வேடிக்கை காட்டுவதற்காக நீங்கள் போட்ட கூத்திற்கும் இங்கே வீட்டு வாடகை உயர்ந்திருக்கின்ற நிலைக்கும் மேலும் வேலைத்தலங்கள் சரியான முறையில் நிர்வகிக்கப்படாத பழைய வேலைத்தலங்களாக இருக்கின்ற நிலையும் சரிவராது, அவற்றை மாற்றியமைக்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். படிப்பிக்க தெரியாத ஆசிரியர்கள் பரீட்சை வரும் நேரம் தலையை பிடித்து சண்டையிட்டு கீழே விழுவது போலவும், பின்னர் சண்டை வந்ததனால் தான் மாணவர்கள் சித்தியடையவில்லை என்று ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி ஓடி மறைவதும் போல இந்த பாராளுமன்றத்தில் இவர்களுடைய சண்டை இருக்கின்றது என்பது ஆழத் தெரியாதவனுடைய ஒரு சண்டை. இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும், இந்த நாடகங்கள் எல்லாம் எங்களுக்கு புளித்து விட்டது என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே தைவான் மக்களினுடைய எண்ணம் வாழ முடியாமல் இருக்கின்றது. தைவான் அரசினுடைய எண்ணம் தைவானை ஆள முடியாமல் இருக்கின்றது. சீனாவினுடைய எண்ணம் தைவானை விழுங்க முடியாமல் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய எண்ணம் தைவானை வைத்து அரசியல் செய்ய முடியாமல் இருக்கின்றது. இப்படி பல பிரச்சனைகளில் இவர்கள் சுழன்று கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் தைவான் பிரச்சனையாக இருக்கின்றது. இதனால் தான் தைவானில் பொய்க்கால் குதிரை ஆட்டமும் பொம்மல் ஆட்டமும் அமோகமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.